50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இல்லறத்தில் வந்து சுகமாக இருக்க முடியாத தன்மை வந்துடும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். நாட்டு மருந்து கடையில் வாங்கக்கூடிய தேன் கலந்து ஒரு 2 அடி அடித்து அப்படி சும்மா லேகிய மாதிரியோ இல்லை அது இந்த ஃப்ரூட் சால்டு மேலோ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா, இது சாப்பிடும்போது உணர்ச்சியை மட்டும் தூண்டுவது மட்டும் இல்லாமல். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ஆண்களுக்கு மிகவும் விருப்பமானதும் ஆண்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸாகவும் இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, 50 வயசுக்கு மேலே சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களும் சரி, 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இல்லறத்தில் வந்து அவங்களால சுகமாக இருக்க முடியாத தன்மை வந்துடும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறோம். சித்த வைத்திய முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முக்கியமாக 3 விஷயங்கள் கவனமாக கேட்டுக்கணும். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்களும் சரி, அந்த ஹார்ட்டுக்கு மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க சரி, இது 2 பேருமே இந்த இதை வந்து கொஞ்சம் அளவாக தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இதில் இனிப்புத்தன்மை கூட இருக்கிறதுனால ஒரு வேளை சாப்பிட்டா போதும். மித்தவங்க சர்க்கரை நோய் இல்லாதவங்க இது 2 வேளை சாப்பிட்டா கூட நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் தெம்பாகவும் இருக்கக்கூடிய தன்மை இந்த இதில் இருக்குது. வேறு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். நாட்டு மருந்து கடையில் வாங்கக்கூடிய முருங்கை பூ விதை 10 விதை, அப்புறம் 10 பாதாம் பருப்பு. இது ரெண்டுமே இப்போ முக்கியமான விஷயம். இந்த பாதாம் பருப்பும் முருங்கை விதையும் முக்கியமானது. இதோட செவ்வாழை பழம், இந்த மூணையும் எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு, சின்ன மிக்சியில் போட்டு ஒரு 6 கிளாஸ் பால் ஊற்றி நாட்டு சக்கரை அப்படி இல்லாட்டி தேன் கலந்து ஒரு 2 அடி அடித்து அப்படி சும்மா லேகிய மாதிரியோ இல்லை அது இந்த ஃப்ரூட் சால்டு மேலோ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா, இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய வந்து டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது சர்க்கரை குறைபாடு நோய் உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்றுமே செய்யாது. இதை ரெகுலராக அவங்க வந்து பால்லையோ இல்லை இப்போ சாப்பிட்டுட்டு 6 கிளாஸ் பால் குடித்தாலோ இது வந்து நைட்டு ஆகாரத்தை தவிர்த்துட்டு கூட இதை எடுத்துக்கலாம். இது சாப்பிடும்போது உணர்ச்சியை மட்டும் தூண்டுவது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான இல்லறத்துக்குண்டான சுகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ இது சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்கு அடுத்து எனக்கெல்லாம் சர்க்கரை நோயே இல்லை சார், இதை விட எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது. முருங்கை விதை ஒரு 10னா ஒரு 10 பாதாம் பருப்பு, அதோடு சேர்த்து ஒரு 5 பேரிச்சம்பழம், 5 பேரிச்சம்பழம் போட்டுட்டு அது கொட்டையை நீக்கிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை போட்டுக்கலாம். அது போக ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கிட்டு அந்த கிராம்போடு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி சும்மாவே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு மட்டும் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க போட்ட முதல் நாள்ல இருந்து அவங்களுக்கு வந்து இந்த இல்லறம் சுகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது பக்க விளைவு எதுவும் கிடையாது. இது வந்து நான் சொன்ன ரெண்டாவது சொன்னது வந்து சர்க்கரை நோய் இல்லாதவங்க நார்மலாக சாப்பிட்றவங்க இதை சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அந்த பேரிச்சம்பழத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கேட்பாங்க, இது நீங்கள் வாழைப்பழம் சாப்பிடலாமா அப்படின்னாங்க. செவ்வாழை கண்டிப்பாக சாப்பிடலாம். அது என்ன மருந்து ஏது எந்த மருந்து எடுத்துக்கிட்டால் கூட அவங்க செவ்வாழை கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம்.
இதோட சேர்த்து சர்க்கரைக்கு உள்ள மாத்திரையோ இல்லை வேறு மருந்தோ இன்ஜெக்ஷனோ போடுறவங்க தாராளமாக போட்டுக்கணும். இது போடுறதுனால நம்ம சர்க்கரைக்கு உள்ள இதை நான் நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னு அது சொல்லக்கூடாது. தாம்பத்தியத்தில் நல்ல சுகமாக இருப்பதற்கு இந்த அருமையான வழிகள். இதுக்கு மேலாக மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது இதுவும் வந்து சர்க்கரை குறைபாடு இல்லாதவங்க தான் சாப்பிடணும், வேற ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி தான் 10 முருங்கைப்பூ விதை, 5 பேரிச்சம்பழம், 10 பாதாம் பருப்பு, இதோட சேர்த்து கொஞ்சோண்டு கசகசா அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் சமையல் கட்டில் இருக்க கசகசான்றதை ஒரு ஸ்பூன் எடுத்து நன்றாக கலக்கிடணும். நன்றாக கலக்கிடணும். இது பூராமே காலையில் ஊற வச்சு நைட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சிலவங்க நைட்டு சாப்பிட்டா எனக்கு செமிக்காமல் இருக்குது, ஒரு மாதிரி ஏப்பம் ஏப்பமாக வருது அப்படின்னாங்கன்னா சாயந்தரம் ஒரு 4 to 5 மணிக்குள்ள ஒரு வேளை இதை சாப்பிட்டுட்டு நைட்டு மட்டும் கொஞ்சம் பால் இல்லாட்டி மிதமான ஆகாரம் என்னவாது சாப்பிட்டு படுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து. ரெண்டு பேருமே சாப்பிடலாம். யார் யார் சாப்பிடலாம்? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிடலாம். ரெண்டு பேருக்கும் முழுமையான இன்பமும் முழுமையான தாம்பத்தியம் கிடைக்கக்கூடிய அருமையான மருந்து இந்த ஒரு மருந்து. இது வெறும் பாட்டி வைத்தியம் தான். இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புலாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இது எப்பயும் வாங்குறது அவங்க மந்த்லி பட்ஜெட்டில் இதை கூட சேர்த்துக்கிட்டு கூட பவுடரெல்லாம் ஆக்கி வச்சுன்னா பண்ணாதீங்க. இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யுங்க. உடனே செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா காலையில் அதை ஊற வச்சுருங்க. எதாவது போட்டு ஊற வச்சிடணும். பாதாம் பருப்பு, அந்த முருங்கை விதை, கொஞ்சம் கசகசா, பேரிச்சம்பழம். இதை காலையில் ஒரு 10 மணிக்கு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஊற வச்ச தண்ணியிலே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பசித்தன்மை கம்மியாக இருக்கும். அந்த பசித்தன்மை கம்மியாக இருக்கும்போது இருந்தாலும் நைட்டுக்கு மேலே உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி 2 இட்லி, என்ன மாதிரி ரொம்ப சாத்துவான ஃபுட்டு, ரொம்ப லைட்டான ஃபுட்டு என்ன மாதிரி எடுத்துக்கிட்டு நைட்டு டின்னரில் முடிச்சுக்கலாம். இது ஒரே நாளில் வந்து உங்களுடைய உணர்ச்சியை கூட்டக்கூடிய தன்மை இந்த காம்பினேஷனுக்கு இருக்குது. இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, நீங்கள் கசகசா போட்டீங்க அப்படின்னா நிஜமாவே ஒரு 40 வயசுனா உங்களுக்கு ஒரு 30 வயசு தன்மை கண்டிப்பாக வரும். இது அனுபவபூர்வமாக கொடுக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு மருந்து, நல்லா இருக்கும். இது வந்து சைடு எஃபெக்ட்னா கிடையாது. உடம்பும் முகமும் பளபளப்பு தன்மையும் ஒரு தெளிச்சியும் குடிக்கக்கூடிய தன்மை இந்த இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இதை பயன்படுத்துவோம். அது மட்டுமே இல்லாமல் இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலவங்க சொல்லுவாங்க இதனால சாப்பிட்டனால எனக்கு சர்க்கரை நோய் வந்துருமா அப்படின்னா கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னா வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கலாம். வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட தன்மை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லற சுகத்துக்கு மட்டுமே இது கிடையாது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள எல்லா நரம்புகளையும் பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மருந்துக்கு இருக்கு. இது மட்டுமே இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக அது ஒத்துழைக்கும். ஆனால் இது இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த காம்பினேஷனில் உள்ள உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை ஜிம்முக்கு போகிறதோ 40 வயசு 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஜிம்மு விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு யோகா பண்ணுறதோ இல்லை இன்னமும் வாக்கிங் போகிறதோ சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறதோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடல் பொலிவை கொடுப்பது உறுதி. இதை பயன்படுத்தி வாழ்வில் நல்மருவோம். நன்றி, வணக்கம்.